ஆமா, நீ அங்காளம்மா படம்லாம் காட்டுறேன் பாக்குறீங்களா? ஆமா நண்பா, நம்ம இன்னைக்கு போகக்கூட ஏரியா தான் அங்காளம்மா கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போறோம். மேல்மலையனூருக்கு தான் நம்ம போறோம். வண்டியில பொருளை ஏத்தி ஸ்டார்ட் பண்ணும் போதே ஒரு அம்மாவுக்கு சாமி வந்து வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மனை தான் நம்ம இன்னைக்கு போய் பார்க்க போறோம். டோட்டல் ஃபேமிலியாவே போறோம். ஒரு நாள் ட்ரிப். வாங்க எப்படி எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு போகும்போது காட்டுறேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பாண்டிச்சேரியில இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க நம்ம கிளியனூர் வந்துடும். அங்க திரௌபதி அம்மன் கோயில் இருக்கு. அங்க வந்து நம்ம வருஷம் வருஷம் கற்பூரம் வந்து ஏத்திட்டு தான் நம்ம ட்ரிப்பே ஸ்டார்ட் பண்ணுவோம். மேல்மலையனூர்ல இப்ப கூட்டம் அதிகமா இருக்குங்க. ஏன் தெரியுமா? பத்து நாள் திருநா நடக்குதுங்க. நார்மலாவே அங்க கூட்டம் அதிகமா இருக்கும். இப்ப திருநா வேற நடக்குது, வேற லெவல்ல இருக்கும் போதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரை வச்சு எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. அதே பெரிய ஃபன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆடுலாம் வாங்கி வந்துருவோங்க. ஏன்னா இங்க வந்து எதுவுமே வாங்க எந்த ஒரு பொருளுமே வாங்க மாட்டோம். இந்த ஆடு வந்து நாளைக்கு வந்து கோயிலுக்கு விடத்துக்கு கிடையாது. நாளைக்கு பிரியாணி பண்ணதுக்காக இவங்களை வாங்கிட்டு வந்துக்கிறது. சரி வாங்க போய் குக் பண்ணது எப்படின்னு பார்ப்போம். குக் பண்ணும்போது நம்ம வந்து இங்க சமையல்லாம் சமையல் ஹோட்டலில் இருக்கிறவங்களாம் யாரும் வந்து குக் பண்ண மாட்டாங்க. நமக்கு ரிலேஷன் எல்லாமே சொந்தக்காரங்க தான் வந்து இங்கே எல்லாமே சமையல்லாம் செய்யறது. டோட்டல் ஃபேமிலியாக வந்து இங்கே சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு இங்கே இந்த ஏரியா வந்து இங்கே எங்கே இருக்குன்னா நம்ம வந்து மேல்மலையனூருக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருங்க. கல்லாறுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து குட்டி ஒரு டேமும் இருக்குது. அது இல்லாமல் ஒரு மலை ஒரு ஏரியெல்லாம் இருக்குங்க. வந்தால் இங்கே குளிச்சுட்டே போகலாம். நம்ம சொந்தக்காரங்க எல்லாமே மீன்லாம் வறுக்கிறாங்க. சூப்பராக சூப்பராக வறுத்து அப்படியே படைக்கிறதுக்கு தான். வாங்க அவங்க சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே நான் போய் அந்த ஏரியும் அந்த மலையோட வியூ பாயிண்ட்டும் உங்களுக்கு டோட்டலாக ஃபுல்லாகவே காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே கல்லாருக்கு வந்தீங்கன்னா இங்கே மறக்காம இங்கே வந்துட்டு போங்க. ஓகேங்களா? வாங்க போய் பார்ப்போம். இறங்கி வரவா இந்த மாதிரிலாம் பாட்டை போட்டு எனக்கு போடணும் தான் ஆசை. ஆனால் யூடியூப்ல விட மாட்டாங்களே, காப்பிரைட் கொடுத்துட்றாங்க. ரெண்டு வாட்டி வாங்கிட்ட காப்பிரைடு. சரி அடுத்த வாட்டி நான் மாட்டக்கூடாது தான் கொண்டு பிட்டா போட்டுக்கிறேன். இது என்ன போடுவாங்கன்னு தெரியல. சரி ஓகே எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா கல்லாறு இதுதாங்க. பார்த்தீங்களா வியூ பாயிண்ட்லாம். இங்கெல்லாம் யாரும் மோஸ்ட்லி வந்துருக்கிறீங்க மேல்மலையனூருக்கு போகும்போது யாரும் வந்திருக்க மாட்டீங்க. அதனால தான் நான் இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். மறக்காம உங்கள் நம்ம நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இங்கெல்லாம் வந்தீங்கன்னா தண்ணி சூப்பராக ஓடுது. நிறைய பேர் குளிச்சுன்னு ஃபேமிலியோட குளிச்சுன்னு. நான் இறங்கிலாம் போகல, ஏன்னா குழந்தை அங்கே விட்டுட்டு வந்துக்கிறாங்க, விளையாடி நிற்கிறாங்க. அதனால இங்கெல்லாம் போய் குளிக்கலாம். பார்த்து குளிங்க. கொஞ்சம் சில இடத்துல ஆழமாக இருக்கும். கொஞ்சம் கரையாக இருக்கிற இடத்துல மட்டும் குளிச்சுட்டு சேஃப்டியாக போவாங்க. நம்ம மேல்மலையனூர்லேருந்து அதுக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி தாங்க இந்த ஏரியா இருக்குது. நல்லா இருக்கும் வியூ பாயிண்ட்லாம். குழந்தைங்களோட ஃபேமிலியாக வந்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாம் வந்தீங்கன்னா இங்கே கீழே இறங்குறதுக்கு ஸ்டெப்லாம் இருக்குதுங்க. அதனால ஒன்றும் பயப்படலாம் வேணாம். கீழே ஸ்டெப் வழியாகவே இறங்கி போயிட்டு குழந்தைங்களாம் கூட்டு போயிட்டு ஜாலியாக விளையாடிட்டு அழகாக கூட்டு வந்துருங்க. சில இடத்துல பார்த்து குளிங்க, ஆழமாக இருக்கும். இங்கெல்லாம் வந்தீங்கன்னா மேல்மலை மலையனூருக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்ல கல்லாறுன்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா. ஓகேங்களா? மறக்காம வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு கோயிலுக்கு போங்க. சூப்பராகவும் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்நேரம் படையெல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இதான் சின்ன டேம் நான் சொன்னேன் இல்லைங்க, இதான் டேமு. இந்த ஒரு வாய்க்காக்கு மட்டும்தான் இந்த டேமு. எல்லாம் படையில ரெடி ஆயிடுச்சு. போயிட்டு படைச்சிட்டு நம்ம மேல்மலையனூர்ல அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சூப்பராக ரெடி பண்ணி அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.